அங்கே ஒரு ஆயா இருப்பாங்க. அவங்கள பார்த்தாவே ரொம்ப பாவமாக இருக்கும். ஃப்ரைடேனா அவங்களுக்கு ஏதாவது கோயில் போகும்போது சாப்பாடு கொடுத்துருவேன். செய்கிறது தான் எடுத்துகிட்டு போவேன், கொடுத்துருவேன். அவங்க வந்து இங்கே தான் இருக்காங்க, பெங்களூரில் தான். நான் வந்து டென் இயர்ஸ் ஆகிடுச்சு. பக்கத்தில் தான் அவங்க சொந்தக்காரர் இருக்காங்க. அந்த ஆயாவுக்கு பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து டெல்லியில் இருக்காங்களாமா. எல்லோரும் இருந்தும் பாவம் அந்த ஆயா தனியாக தான் இருக்காங்க. கை கால் நல்லா இருந்தால் கூட ஏதாவது வேலை செஞ்சு வாழ்ந்துப்பாங்க. பாவம் இந்த மாதிரி நிலமையில அவங்களால எதுவுமே பண்ண முடியல. யாரும் இந்த மாதிரியெல்லாம் வயசானவங்கள விட்டுறாதீங்க please, பாவம் இல்லையா. நல்லா கபாப் பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்க என்கிட்ட கேட்டே கபாப் வேணும் எனக்கு செஞ்சு கொடுக்குறியான்னு கேட்டாங்க. நானும் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். எப்போ செஞ்சாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன். பக்கத்தில் தான் கோயில். இன்றைக்கி அங்கே கோயிலில் வந்து ஹோமம் நடத்திட்டு இருந்தாங்க. லெவன் தேர்ட்டிக்கு தான் பூஜை ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு இங்கே அம்மன் சாமி மட்டும் தான் இருந்தாங்க. இப்போ தைப்பூசம் வந்தது இல்லையா, அப்பத்துலேருந்து தான் சிவன் சாமி, நவகிரகம், முருகர் வச்சாங்க. முருகர் வந்து இங்கே ஆறுமுக முருகர் இருப்பாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் ஒரு நாள் காமிக்கிறேன் உங்களுக்கு. சாமி கும்பிட்டு நான் கிளம்பிட்டேன். நாளைக்கு பார்க்கலாம். Thank you.